இப்போ மதுரையில் நடந்த ப்ரெஸ் மீட்ல வந்து கம்யூனிஸ்ட் பாலகிருஷ்ணன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, திமுகவும் அதிமுகவும் கூட்டணி கட்சிகளோட ஆதரவு இல்லாமல் வந்து ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐ பெரியசாமி வந்து நாங்கள் வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம், ஆட்சியில் பங்கு தர மாட்டோம்னு சொன்னதுக்கு பதிலடியாக அதை சொல்லியிருக்காரு. அது உங்களோட பார்வையில் எப்படி பார்க்குறீங்கன்னா?
நான் ஒன்றும் பார்வை பார்க்கல, அவங்க பார்வை தான்.
இல்லை, நீங்கள் பொது
அவங்க ரெண்டு பேர் பார்வைன்னு சொல்லிட்டாங்க, அதில் என் பார்வை தேவையில்லை.
சார், அதே போல் மோர்தானா வந்து வேலூரில் வந்து சுற்றுலா தலமாக மாற்றத்துக்கு வர நடப்பு நிதியாண்டில் வந்து எதனா அறிவிப்பு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா இப்போ நம்மளுக்கு கோடை விழா கொண்டாடுறதுக்கு கூட திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் போயிடுச்சு. அதை அப்படி இருக்கிற பட்சத்தில் வேலூரில் கோடை விழாவே கொண்டாட முடியாமல் இருக்கு.
இந்த வருஷம் பட்ஜெட்டில் நல்லா பண்ண நிதி ஒதுக்குவோம். அது ஒரு செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, அது என் பர்சனல் ஆசை, அதனால் செய்வேன்.
சார், மகாராஷ்டிராவில் வந்து bjp ஆட்சி பிடிச்சிருக்கு, ஜார்க்கண்டில் வந்து congress, பிரியங்கா காந்தி வந்து அமோக வெற்றி பெற்றிருக்காங்க. இது ரெண்டுத்தினுடைய இது பார்வை எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
ரிசல்ட் என்ன சொல்கிறாங்களோ அது சொல்கிறது. ஓட்டு எண்ணிக்கை அடிப்படையில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க.
இல்லை, இந்த பெரியசாமியோட பதில் வந்து திருமாவளவனுக்கும் சேர்த்து தானே?
தெரியல, அவரை தான் பெரியசாமி தான் கேட்கணும்.
அதே போல் தாமிரபரணி
அதான் நீங்கள் பொதுச் செயலாளர்னா
இது இருப்ப
ஆற்றுல கழிவு நீர் கலக்கிறதுனால மீண்டும் ஒரு கூவமாவோ அதை வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு நீதிமன்றமே ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருக்காங்க.
எல்லா ஊர்லேயும் தான் விட்டுறோம். இந்த பாலாத்தை அப்படி தான் கெடுத்தாங்க, எனக்கு இது பசுதர் யார் அப்படி தான் கெடுத்திருக்காங்க. அது இன்னைக்கு அதை விட என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு என்ன சவிதா கைந்தி ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்க, அந்த காலேஜில் ஏற்படுற கழிவு நீரெல்லாம் கொண்டாந்து நாங்கள் பூண்டியிலேருந்து செம்பரம்பாக்கத்துக்கு ஆந்திராவிலேருந்து காசு கொடுத்து வாங்குற தண்ணியை கொண்டாந்து சேர்த்து வைக்கிறோம். அந்த தண்ணி போதும் அதில் விடுறான். அதை நான் எதிர்த்து கோர்ட்டுக்கு போயிருக்கோம். கோர்ட்டில் என்ன சொல்கிறேன், இன்னொரு தடவை போய் நல்லா பாருங்க, நல்ல தண்ணியாக கெட்ட தண்ணியா அப்படி சொல்கிறான் கோர்ட்டில். அதனால் ஒரு ஹாஸ்பிட்டலுடைய மொத்த கழிவையும் கொண்டாந்து குடிநீரில் கொண்டாந்து விட்றான். அது காசு கொடுத்து வாங்கின தண்ணி, அது அதில் விடுறான். அது கூட இந்த சமத்தை அதுக்கு சரியான பதில் வரல சுப்ரீம் கோர்ட்லேருந்து. என்ன செய்யறது, நாடு அப்படி ஆகி போயிருக்கும்.
தான் நம்ம சித்தூர் பேருந்து நிலையம் மழை வந்தால் மிதக்க ஆரம்பிச்சிருது.
ஆமாம் சார், மழை வந்தாலே வந்து முழங்கால் அளவுக்கு தண்ணி வந்துது சார்.
இங்கே
ஆமாங்க, பல முறை அது
ஆமாம் சார், அதுக்கு எதனா ஒரு
இது இவங்க முதல்ல இதை பண்ணியாச்சு.
மட்டுமே தான் கேட்குறோம்.
முதல் தரம் 3 தரம் இது பண்ணியிருக்கேன்.
இல்லை, இது 1,30,00,000 டெண்டர் வச்சிருந்தா 1,30,00,000 டெண்டர் வச்சிருக்கு.
அதாவது டெம்பரவரி சொல்யூஷன் மாதிரி,
அதை வந்து இந்த யூஜிடினால நிறுத்தி வச்சிருக்காங்க.
எது எது
டெம்பரவரி சொல்யூஷன்.
1,30,00,000 இங்கிருந்து அந்த இது வரைக்கும் அந்த காவா கட்டுறது டெண்டர் வச்சாச்சு. விஜய் சேத்து வரைக்கும் காவா டெண்டர் வச்சாச்சு. இந்த யூஜிடி இந்த பக்கம் கிராஸ் பண்ண போறாங்க, திருப்பி அந்த காமா டேமேஜ் ஆயிட்டுன்றாங்க. யூஜிடி பைப் போட்ட பிறகு அதை கட்ட சொல்லி அந்த இது வரைக்கும் போட்டு இங்கே போட்டாங்க.
எப்போ போடுறான் பைப்பை?
அந்த இது பின்னாடி ஐயப்பன் கோயில் பின்னாடி போட்டாங்க அந்த சாம்பர்.
நான் இன்னைக்கு கமிஷனர் சொல்கிறேன்.
சரி, Okay okay.
Right, thank you.
அது முடிஞ்சதுமே இதை ஆரம்பிக்கும்.